வயலுக்குள்ள ஒரு ஓட்ட போட்டி ஒன்று நடத்துறதுக்கு நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம் நாங்கள். தற்போது அந்த நிகழ்வு ஆரம்பிக்கப்பட உள்ளது. வாழ்த்துக்கள். எல்லாம் ஓடணும் சரியா? Okay, ready, mark, set, ready, go. தற்போது முதலாவது போட்டியாளர் இங்கே முன்னணியில் சென்று கொண்டிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். சுமார் தற்போது ஒன்றரை கிலோமீட்டர் மட்டில் தாண்டியிருப்பார்கள். மொத்தம் பதினோரு போட்டியாளர்களை கொண்டிருந்த இந்த ஓட்டப் போட்டியிலே தற்போது இரண்டாவது ஸ்தானத்திலே சென்றிருக்கும் நபர் சென்று கொண்டிருக்கிறார். இந்த சுற்று போட்டியானது சுமார் ஐந்து ஆறு கிலோமீட்டர் அளவை கொண்டுள்ளது. தற்போது மூணாவது போட்டியாளர் மிஸ்டர் அபிநயன் சென்று கொண்டிருக்கிறார். நாலாவது போட்டியாளர், ஐந்தாவது போட்டியாளர், ஆறாவது போட்டியாளர் வயல் சார்ந்த வயலும் வயல் சார்ந்த மறு பிரதேசத்தினூடாக ஓட்டமும் நடையுமாக சென்று கொண்டிருக்கிற நமது போட்டியாளர்கள். தற்போது முதலாவது போட்டியாளர் நம்மட அரைவாசி தூரத்தை தாண்டியுள்ளார். சுமார் இரண்டரை கிலோமீட்டர் அளவு தூரத்தை எமது நிகழ்வு எட்டியுள்ளது. நான் அங்கிருந்து அந்த கடைசியாக மூன்று போட்டியாளர்களுடைய வீடியோ எடுக்கலாம் போயிட்டு அவங்க எடுத்திருந்தா இந்த இடத்துல வச்சு இந்த முதலாவது போட்டியாளர் இந்த வீடியோ காணொலியை பதிவு செய்யலாம் போயிருக்கும். அந்த காரணத்தால் நான் விரைவாக வர வேண்டிய ஆயிட்டு இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு. தற்போது முதலாவது போட்டியாளர் மிகவும் சுறுசுறுப்பான முறையிலே பலத்த லீக் இருக்குது. ரெண்டு முதலாவது போட்டியாளருக்கும் இரண்டாவது போட்டியாளருக்குமான இடைய தூரம். தற்போது மற்ற போட்டியாளர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள், நம்ம காணக்கூடியமாக இருக்கிறது. முதலாவது போட் முதலாவது முன்னிலையில் சென்று கொண்டிருக்கிற போட்டியாளர் சென்று விட்டார். தற்போது ஏனையவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். கூடுதலான நமது சிறார்கள் கையில் பாதணிகளை எடுத்த வண்ணம் ஓடிக்கொண்டிருக்கின்றனர்.
இன்றைய காலை பொழுதி பொழுதில் சுறுசுறுப்பான முறையிலே இந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. தற்போது இரண்டாவது இடத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் போட்டியாளர் சென்று கொண்டிருக்கிறார். ஓட்டமும் நடையுமாக அரைவாசி தூரத்தை நான்கு போட்டியாளர்கள் நிறைவு செய்த நிலையில் ஐந்தாவது போட்டியாளர் மிஸ்டர் அபிநயன் அவர்கள். அப்படிதான் ஓட்டம் நடையுமாக ஓடிக்கொண்டிருங்கள். ஏழு போட்டியாளர்கள் நிறைவு செய்த நிலையில் ஆம், எமது முதலாவது வெற்றியாளர் வந்துவிட்டால் எமது நிறைவு பகுதிக்கு. ஓகே, இரண்டாவது மூன்றாவது வெற்றியாளர்கள் இன்னும் வரவில்லை. முதலாவது வெற்றியாளர் தற்போது அவர் தனது ஓட்டத்தை நிறைவு செய்துள்ளார். எமது ஆ இங்கே பாரு, வாழ்த்துக்கள்.
Thank you.
உங்களோட பேர் என்ன?
இது
ஆ ரிஜிஜன் ரிஜிஜன் அவர்கள் அவருடைய முதலாவது ஸ்தானத்தில் வந்துள்ளார். தற்போது நிற போட்டியை நிறைவு செய்துள்ளார். நமது ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இது ஐந்து ஆறு கிலோமீட்டர் தூரம். இது வயல் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு தற்போது அதனுடைய விளைச்சல் தற்போது சற்று பரவாயில்லை என்று நான் சொல்ல வேண்டும் விவசாயிகளுடைய கருத்துக்கள். நமது இரண்டாவது வெற்றியாளர் நிறைவு செய்ய உள்ளார். நிறைவு பகுதிக்கு வந்துவிட்டார். ஓகே, வாழ்த்துக்கள். சரியா,
அடப்பா.
இரண்டாவது வெற்றியாளரும் தனது ஓட்டத்தை நிறைவு செய்துள்ளார்.
மூன்றாவது போட்டியாளர், நாலாவது போட்டியாளர்
என்ன
அபிநயன் ஐந்தாவது வெற்றியாளர்.
தண்ணி தண்ணி குடிச்சாலும் குடிக்க முடியாது. தண்ணி தண்ணி இல்லையாடா?
ஐந்து போட்டியாளர்கள் நிறைவு செய்த நிலையில் தற்போது ஆறாவது ஏழாவது போட்டியாளர்கள் ரெண்டு நாள் ஏழு போட்டியாளர்கள் நமது வருங்கால சந்தையினர் ஏழு போட்டியாளர்கள் தற்போது எமது ஓட்டப்பந்தயத்தினை நிறைவு செய்த நிலையில் அடைய உள்ளார்.
உங்களோட அப்பா தண்ணி தெரியாடா.
எட்டாவது போட்டியாளர் நமது பாதுகாப்பு பணியில் நமது மோகன் அண்ணா அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். மற்றும் எட்டாவது போட்டியாளர், ஒன்பதாவது பத்தாவது போட்டியாளர்கள் மிஸ்டர் தனுஷாத் அவருடைய நண்பர் ஆகிய இருவரும் தனது ஓட்டத்தை நிறைவு செய்துள்ளனர். மொத்தமாக பத்து போட்டியாளர்கள் தற்போது நிறைவு செய்த நிலையில் பத்து பேர் தனது போட்டியை நிறைவு செய்திருக்கிறார்கள். இந்த போட்டிக்கு மிஸ்டர் மோகன் மற்றும் லக்ஷி ஆகியோர் எமதுக்கு பாதுகாப்பு பணியிலே ஈடுபட்டிருந்தனர்.
போலாம் போட்டு ஓடுறது ரெடியா வந்தாலும் என்னடாப்பா ஓட
பதினோராவது போட்டியாளர் நிறைவு செய்துள்ளார். இந்த சுற்று போட்டியிலே
ரெண்டாவது வந்த என்னடா ரெண்டு
மரத்தடி இருக்குது அந்த இவனோட சைஸ் கீழ இறங்கி நிக்காங்க.
நமது கடைசி போட்டியாளர் நிறைவு செய்துள்ளார். வாழ்த்துக்கள்.
நான் ஒண்ணு நான் ஒண்ணு நான் ஒன்னோட போய்க்கலாமே.
அனைத்து போட்டியாளர்களும்
நட நட நிக்க கொடி கொஞ்சம் நட நட. சும்மா இப்படி நடந்து நிக்க கூடாது, கொஞ்சம் நடக்கணும்.
தனது ஓட்டத்தை நிறைவு செய்து
நடந்து இருந்தா தான் அந்த போட்டி முடியாது. டக்குன்னு நின்று விட்டு பிள்ளைங்களா.
தண்ணி வேணும்.
ஓய்வில் இருக்கிறாங்க நமது போட்டியாளர்கள்.
முடிந்து நான் கீழே விழுந்தா சொல்ல அடிப்பேன்.
நமது இன்றைய நிகழ்வுக்கு இன்றைய நிகழ்வுக்கு அதிதியாக வந்த மிஸ்டர் மோகன் அவர்கள் அனைவருக்கும் பரிசுகளை வழங்கி வைக்கிறார்.
இந்த போட்டியிலே நிறைவு செய்த அனை பன்னெண்டு போட்டியாளர் நிறைவு செய்துள்ளனர். பன்னெண்டு போட்டியாளர்களுக்கும் நாங்கள் பரிசு வழங்குவதற்குள்ளோம். தற்போது எட்டு போட்டியாளருக்குரிய பரிசு தயார் நிலையில் இருக்கி. கைத்தட்டு கைத்தட்டு. எட்டு போட்டியாளருக்குரிய பரிசு மட்டும் நாங்கள் தயார் செய்திருந்தோம். மற்ற மீதமுள்ள நாலு போட்டியாளருக்கு ஜெயம்பூர் சிட்டியில் வைத்து அவர்களுக்குரிய பரிசு கிடைக்கப்பெறும். வாழ்த்துக்கள். கைதட்டுங்க. என்ன ராவணன் எப்படி இருக்கானே.
சீதா போகல இது போகல.
அப்ப நாலு பேர் அங்க
போலா என்ன போல் தெரிய நல்ல பென்சிலா?
அவ ஓடுற அண்ணா ஓடுற அண்ணா ஓடுற அண்ணா ஓடுற முந்திர அவ ஓடுற ஓடி இருந்தா இந்த வீட்டுல.
மீண்டும் இன்னொரு சுற்று போட்டியில் உங்களிடமும் சந்திப்போம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பின் ரமேஷ்.